அறிவு திருவிழாவா இல்ல குப்பை திருவிழாவா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அறிவை உழைப்பை மதிக்க தெரியாதது பெயர் அறிவு கிடையாது, அது பேர் குப்பை அப்படின்னு சொல்லியும், அறிவு திருவிழா கிடையாது அது குப்பை திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரலும் இன்று உயர்ந்திருக்கிறது என்றால் அது தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்திற்கு செவிசாய்க்காத காரணத்தினால்தான். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தில் செவிசாய்க்கிறதுல அப்படி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? தனியார் ஜாப் மாதிரி பிரைவேட்டாக அதை மாற்றிட்டீங்க, அது எங்களுக்கு வேணாம், நாங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்கோம், நீங்கள் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, உங்களை நம்பி தான் நாங்கள் தேர்தலை உங்களுக்காக கேம்பெயின் பண்ணோம், தலைவா எங்களுக்கு நீங்கள் செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. ஃபேக்கான வாக்குறுதியும் ஃபேக்கான நம்பிக்கையும் கொடுத்து அந்த மக்களை ஒரு நான்கரை வருடங்களாக சரி இப்போ தந்துருவார் நம்ம தலைவர், நம்ம அண்ணாச்சி எப்படி தராமல் இருப்பார் அப்படின்னு சொல்லி காலங்கள் போன பிறகு கடைசி வரையிலும் நம்ம ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னு சொல்ற ஒரு அந்த ஒரு உணர்வு நமக்கு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய கோபமும் அந்த கோபத்தை வெளிக்காட்டவே முடியாத ஒரு சுச்சுவேஷன்.